பாசத்திற்கும் உரிய உறவு பெருமக்களே, இன்று இந்த ஐம்பெரும் விழாவாக கல்வி பரிசளிப்பு விழாவை ஐம்பெரும் விழாவாக சேர்மை பெருமிழா பெருவிழாவாக கொண்டாடி மாநில வெள்ளாஞ்செட்டியார் சங்க மாநில சங்கத்தை மாநில மாநாடு போல நடத்தி கொண்டிருக்கும் திரு நாகராஜன் அவர்களை முதலில் நான் பாராட்ட வேண்டியது இருக்கின்றது. நான் இங்கு வருகை தந்திருக்கும் அருமை மாநில தலைவர் அவர்களுக்கும் மற்றும் செயலாளர், பொருளாளர் மற்றவர்களுக்கும் என் முதல் முதல் கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவில் மிகவும் சிறப்பான அம்சம் என்னவென்றால், பழைய இந்த மண்டபத்தை இந்த மண்டபத்தை தோற்றுவித்தவர்கள், இந்த மண்டபத்திற்கு அடிகோலியவர்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து அவர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசாக வழங்கிய பெருமை இந்த நாகரா தலைவர் நாகராஜன் அவர்களுக்கு அவர்களுக்கு உரியதாகும். வெள்ளாஞ்செட்டியார் மண்டபம், இந்த வெள்ளாஞ்செட்டியார் தேனி வெள்ளாஞ்செட்டியார் தமிழகம் முழுவதும் தெரிகிற அளவிற்கு உயர்த்தியது இந்த மா இந்த கூட்டம், இந்த மாநாடு. இந்த கூட்டம்தான் தமிழக vellanchettiar சங்கம் அனைவருக்கும் கொட்டியதாக வெளியில் தெரியும் விதமாக நடந்திருக்கிறது என்பதில் பெருமைப்படுகின்றேன். இங்கு வருகையிருக்கும் மாவட்ட மாநில தலைவர் மாநில தலைவர் அவர்களை அவர்களிடம் ஒரு சின்ன வேண்டுகோள். அவர்களை நான் இள வயதிலேயே நாங்கள்லாம் நம்முடைய வெள்ளாஞ்செட்டியாரை பின்தங்கிய வகுப்பில் சேருவதற்கு பல முயற்சிகளை எடுத்தோம். பல முயற்சிகளை எடுத்து பின்தங்கிய வகுப்பில் கொண்டு வந்து விட்டோம். இப்பொழுது வந்திருக்கும் தலைவர் அவர்கள் நம்மை நம்முடைய இனத்தை மிகவும் பின்தங்கிய வகுப்பில் சேர்த்து நம்முடைய மக்களை நம்முடைய நம்முடைய ம இனத்தை பின்தங்கிய வகுப்பில் சேர்த்து நம்முடைய மக்களுக்கு வேலைவாய்ப்புகள் பல விதங்களிலும் வேலைவாய்ப்புகள் கிடைக்க உறுதியளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய.